அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக கூடியதுதான் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக மே பதினான்காம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுக்கு பல விதத்தில் நன்மை வந்து சேரப்போகிறது. உங்களுடைய தலைவிதியும் மாறப்போகிறது. சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு மே பதினான்காம் தேதி மாலை ஐந்து பதினான்கு மணிக்கு பயிற்சியாக உள்ளார். இரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சியாக உள்ள நிலையில் அங்கு குருவுடன் சே சூரியன் சேர உள்ளதால் குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. இதனால் ஒரு சில ராசிக்காரர்களின் வாழ்க்கை பிரகாசம் அடையும், சுக பலன்கள் கிடைக்கும், தொழில் ரீதியான மகத்தான வெற்றியும் சமுதாயத்தில் மரியாதையும் அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே பதினான்குக்கு பிறகு சூரியன் பயிற்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம எப்போ பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி செய்கின்ற வீடான ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சாரிக்கும் காலமே வைகாசி மாதம். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரியனின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குகிறது. சித்திரை மாதம் மேஷ ராசியில் உச்சமடைந்த சூரியன் சஞ்சரிக்கும் காலம் வைகாசி மாத பிறப்பு சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியில் பெயர்ச்சியாகும் நாளில் ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்தும். சுக்கிரன் ஆட்சி செய்யும் வீடான ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சாரிக்கும் மாதமே வைகாசி மாதம் ஆகும். கடகராசிக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் தனஸ்தனத்தை குறிக்கின்ற சூரியன் பதினோராம் இடமான லாப வீட்டில் சஞ்சாரிப்பது உங்களுக்கு மிக சிறந்த காலமாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேலைகள் முடிவது மட்டுமன்றி அலுவலக வேலை செய்பவர்களுக்கும் மேலிடத்தின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மூத்தவர்கள் அல்லது மூத்த சகோதரர்களிடமிருந்து வாக்குவாதங்கள் மற்றும் மனக்கசப்புகள் ஏற்படும். பொறுமை காப்பது நல்லது. கடந்த சில ஆண்டுகளாக சனியின் தாக்கத்தாலும் இதர கிரகங்களால் பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். நெருக்கடிகள் விலகி வாழ்வு வளமாகும்.
கடந்த ஒரு வருடமாக கடகராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் பத்தாவது வீட்டில் லாபகுருவாக சுப பலனை கொடுத்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் லாபகுருவாக பெயர்ச்சியாக இருக்கின்றார். கடந்த சில ஆண்டுகளாகவே சனியின் தாக்கத்தாலும் இதர கிரகங்களாலும் பலவிதமான நெருக்கடிகளை கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நெருக்கடிகள் விலகி வாழ்வு வளமாகும். பொருளாதார நிலையும் மேம்படும். கடன் குறையும். வேலையில் மாற்றம் வரும். நினைத்த காரியங்கள் நடக்கும். கவலைகளும் கஷ்டங்களும் நீங்கும். மகிழ்ச்சியாக மாறுவீர்கள். தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சியும் ஏற்படும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். கடகராசிக்கு குரு பெயர்ச்சி லாபம் தருவதோடு மட்டுமல்லாமல் குருவின் பார்வையும் கடகராசிக்கு மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும். குருவின் பார்வை மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பெரியதாக மெனக்கிட வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் திடீரென்று நீங்கும். மங்களகரமான காரியங்களும் நடக்கும். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நீடித்தாலும் தாக்கம் குறைந்து திருமணம் கைகூடும். தொழில் வியாபாரம் பெரிய அளவு வளரும். நல்ல லாபம் ஈட்டுவீர்கள். அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனம் விரும்பிய வேலை மாற்றம், பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு உள்ளிட்டவையும் கிடைக்கும். போட்டி பொறாமை விலகும். குழந்தை வரம் கிடைக்கும். திருமணம் கைகூடும். பணவரவு, பொருளாதாரம் மேம்படும். காரிய தடைகளும் நீங்கும். அஷ்டம சனியின் தாக்கம் கொஞ்சம் இருக்கும். உடல் சோர்வு நீங்கும். ஒரு சில விஷயங்களில் பொறுமை தேவை. கடகராசிக்கார பெண்களுக்கு ஒரு சில விஷயங்களில் சோதனை காலமாக அமையும். சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் பெண்களின் எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றும். யோகமான பலன்கள் கிடைக்கும். நகை, நீளம், சொத்து வாங்குவீர்கள். கடன்கள் குறைந்து குடும்பத்தின் பொருளாதாரம் மேம்படும். புதிய சேமிப்பையும் தொடங்கலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை வேலை மற்றும் தொழிலில் இருந்து வந்த தடைகள் நீங்கி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொழிலில் வரவேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். கூட்டு தொழில் லாபம் கொடுக்கும். பெரிய முதலீடுகளை தைரியமாக மேற்கொள்ளலாம். வேலை தேடுபவர்களுக்கு மிகவும் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகளும் நல்ல பலன் கொடுக்கும். மேலும் லாபகுருவாக அமைவது வாழ்வில் எல்லா விதமான சுபிட்சத்தையும் தரும். பொருளாதார மேம்பாடும் மன வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். உங்கள் சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் பேச்சில் பொறுமையும் நிதானமும் இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்களிடம் சுமூகமான உறவு தொடரும். உடல் உபாதைகள் நீங்கும். எதிர்பாராத புதிய பொறுப்புகளும் தேடி வரும். இதனால் அதிகமான வருமானமும் கிடைக்கும். சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களின் நேர்மையான நடத்தையை அனைவரும் பாராட்டுவார்கள். உங்களின் விவாத திறமை அதிகரிக்கும். முக்கியமான விவாதங்களில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபடும் மனம் வலியும். மேலும் விருப்பு வெறுப்பின்றி அனைவருக்கும் உதவி செய்வீர்கள். நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் சாதனைகளையும் புரிவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்களின் தேவைகள் எளிதாக பூர்த்தியாகும். நீங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நீதிமன்ற வெளியில் சாதம் சாதகமாக முடியும். உங்கள் மீது அபாண்டமான பழி சுமத்தியவர்கள் தவறுகளை உணர்ந்து வருத்தம் தெரிவிப்பார்கள். தெய்வ பலத்தால் செயற்கரிய சாதனைகளை செய்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் வெளியூருக்கு சுற்றுலா சென்று வருவீர்கள். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் கிடைக்கும். உறவினர் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். இல்லத்தில் களவு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். சமுதாயத்தில் உயர்ந்தோரின் நட்பு உங்களுக்கு உந்து சக்தியாக அமையும். உங்கள் செயல்கள் இடையூறுகள் இன்றி சுலபமாக நிறைவேறும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்தவர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். உறுதியின்றி செய்த செயல்களில் ஒரு நிரந்தர பிடிப்பு ஏற்பட்டு மளமளவென்று நடக்க தொடங்கும். இனி அனாவசிய செலவுகளுக்கு கைப்பொருட்களை இழந்த நிலை மாறும். மற்றபடி சகோதர சகோதரிகளால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். விடாமுயற்சி அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விலக்குவீர்கள். வேலை பளு அதிகரித்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயர் வாங்குவீர்கள். மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரிகள் திட்டமிட்ட வேலைகளில் கடுமையாக உழைப்பீர்கள். காலதாமதம் ஏற்பட்டாலும் உங்களின் செயல்கள் வெற்றி பெறும். ஆனாலும் நண்பர்கள் கூட்டாளிகளிடமிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்காது. ஆகையால் புதிய முதலீடுகளை தள்ளி போடுங்கள். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். மேலும் பிள்ளைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். மாணவர்கள் நல்ல முனைப்புடன் செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். அதே சமயம் உங்கள் முயற்சிகளுக்கு ஆசிரியர்களிடமிருந்து நல்ல பாராட்டு கிடைக்கும். அடுத்ததாக பாதம் நான்கு புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பயணம் செல்ல நேரலாம். மனதுக்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரிடலாம். பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாகும். அதீத கவனமாக செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடிக் கொடுக்கும். ஒரு சிலருக்கு நெடுநாளாய ஆசைகள் நிறைவேறும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நடக்கும். நிதானம் தேவை. அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும். ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். கவனமாக செயல்பட்டால் சிக்கலை தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடும். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக கிடைக்கலாம். விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீர்கள். கடன் பிரச்சனை குறையும். வீண் அலைச்சல், வீண் பயம் குறையும். அடுத்தவர் செய்கின்ற இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தையும் பெறுவீர்கள். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு காரியத்தையும் எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். வீண் செலவுகளை உண்டாக்குவீர்கள். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாக்கு வன்மையில் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்களும் கிடைப்பார்கள்.
உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மேலும் பரிகாரமாக அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கும், எதிர்பார்த்த காரிய வெற்றியை உண்டாக்கும். மேலும் ஓம் ஸ்ரீ கற்பாயை நம என்ற மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லி வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.